காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் 31, 2025. நாள் சமநோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம், ருது வருஷ ருது, திதி வளர்பிறை அஷ்டமி காலை 12:58 வரை, பின்னர் நவமி. நட்சத்திரம் அனுசம் மாலை 5:27 வரை, பிறகு கேட்டை. யோகம் வைத்ருதி மாலை 3:58 வரை, அதன் பின் விஷ்கம்பம். கரணம் பத்திரை காலை 11:55 வரை, பிறகு பவம். காலை 12:58 வரை, பிறகு பாலவம். சூரிய உதயம் காலை 6:01, சூரிய அஸ்தமனம் 6:16. சந்திரோதயம் 12:19, சந்திர அஸ்தமனம் 11:47. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. அபிஜித் காலம் காலை 11:44 முதல் 12:33 வரை. அமிர்த காலம் காலை 5:48 முதல் 7:35 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:25 முதல் 5:13 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். அசுப நேரங்கள். ராகு காலம் மதியம் 4:44 முதல் 6:16 வரை. யமகண்டம் மதியம் 12:09 முதல் 1:41 வரை. குளிகை காலம் மாலை 3:13 முதல் 4:44 வரை. துர்முகூர்த்தம் மாலை 4:38 முதல் 5:27 வரை. தியாஜ்யம் இரவு 11:37 முதல் காலை 1:23 வரை. இன்றைய விசேஷங்கள். மதுரை ஸ்ரீ சொக்கநாதர் பாணனுக்கு அங்கம் வெட்டிய லீலை, மகாலட்சுமி விரதம், ராதா அஷ்டமி இன்று. இன்றைய ராசி பலன். மேஷம் தாமதம், ரிஷபம் லாபம், மிதுனம் அச்சம், கடகம் பகை, சிம்மம் வரவு, கன்னி நஷ்டம், துலாம் முயற்சி, விருச்சிகம் ஊக்கம், தனுசு நன்மை, மகரம் வெற்றி, கும்பம் சுகம், மீனம் உற்சாகம். சந்திராஷ்டமம் அஸ்வினி பரணி, சூரிய ராசி சிம்மம், சந்திர ராசி விருச்சிகம் முழு தினமும். இன்றைய கிரக நிலைகள். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதன் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதய நேரத்திற்கேற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். பொன்மொழிகள்.
சுயநலமின்றி செயல்படுவதே கடவுள், சுயநலத்தோடு செயல்படுவதே சாத்தான். இதைவிட வேறுபாடு இல்லை. சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: காயத்ரிமேனி எண்ணெய் உபயோகித்து வர வாத உளைச்சல் நீங்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.